Kaaradaiyaan nonbu சுமங்கலிகளுக்கு தீர்த்த சௌமங்கல்யத்தை அளிப்பதற்காக ஏற்பட்டது. தேவியை பிரார்த்தனை செய்து படத்தின் முன்னால் சிறிது இலை தட்டு வைத்து அதில் அடை, சிறிது வெண்ணெய், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கயிறுகளையும் அதில் வைத்துவிட வேண்டும். பிறகு ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை செய்து ஒரு கயிற்றை அம்பாளின் படத்திற்கு சாத்திவிட்டு மற்றதை தான் அணிய வேண்டும். பிறகு அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை முடிக்க வேண்டும். மஞ்சள் கயிறை கட்டிக்கொள்ளும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: தோரம் கிருஷ்ணாமி சுபகே சகாரித்ரம் தராமி அகம் பர்த்து ஆயுஷ சித்தியர்த்தம் சுப்ரிதாபவ சர்வதா. ஒரு சமயம் சத்தியவான் என்னும் ராஜா கல்யாணமான சில வருடங்களுக்குள் இறந்து போக நேரிடுகிறது. அப்பொழுது தன் கணவனுடைய உயிர் இங்கேயே இருக்கும்படி செய்து யமனுடைய ஆசீர்வாதத்தால் சென்ற உயிரை மீட்டு வந்த நினைவே காரடையான் nonbu. பொதுவாக உமா மகேஸ்வரர், லட்சுமி நாராயணன் என்று அம்மை பெயருடன் தான் ரிஷிகள் சுவாமி பெயர்கள் வரும். இங்கே சத்தியவான் சாவித்ரி என்று சத்தியவான் முன்பாகவும் சாவித்ரி இரண்டாவதாகவும் சொல்லப்படுகிறது. கணவனே மாதா பிதா பதி தெய்வம் என எல்லா வகையிலும் கணவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவன் வாழ்வே தன் வாழ்வு என நினைத்து கணவன் வாழ்வுக்காக கணவனை யமன் எங்கெல்லாம் இட்டு சென்றானோ அங்கெல்லாம் தன் தவ வலிமையால் சென்று எத்தனையோ பல வகையான வரங்கள் தருகிறேன் என்று சொன்னாலும் ஒரு வரத்திலும் விருப்பமில்லாமல் கணவன் மீண்டும் வர வேண்டும் என ஒரே வரத்தோடு கணவனை மீட்டு வந்த காரிகை சாவித்ரி. ஆகவேதான் சத்தியவான் சாவித்ரி என்று சொல்வார்கள். பொதுவாக இல்லறத்தில் கணவன் மனைவி இருவருமே பொது காரியங்களில் ஒத்துப்போக வேண்டியதாக இருந்தாலும் கணவனுடைய ஆபத்து காலத்தில் அவன் பிரிந்து விட்டால் என்ன ஆகுமோ என்று பயந்து போய் விடுவார்கள். பிற்காலத்தில் தனக்கு வேண்டிய பொருட்களை சேகரித்து வைத்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். இது உலக நியதி. இதற்கு விதிவிலக்காக பலரும் உண்டு. குந்தியின் கணவன் பாண்டு இறந்தவுடன் மாத்ரி என்ற மற்றொரு மனைவி இறந்து விடுகிறாள். அப்போது குந்தி தேவி கணவனோடு உயிர் தியாகம் செய்யாமல் சாபத்தினால் உயிர் போவதை தடுக்க முடியாமல் போனதால் கணவன் சொல்படி 5 குழந்தைகளை காப்பதில் ஈடுபட்டாள். மாத்ரி போல் குந்தியும் கணவனோடு உயிர் விட்டிருந்தாலும் அல்லது குந்தியின் வரபலத்தால் சூரியன் வந்தது போல் யமனை வரவழைத்து பாண்டுவின் உயிரை காப்பாற்றியிருந்தாலும் ரிஷிகளின் சாபப்படியும் மகாபாரதத்தில் நடந்த தெய்வீக சங்கல்பப்படியும் யமனால் கூட பாண்டுவன் மரணத்தை தவிர்க்க முடியாது. ஆகவேதான் அத்தனை வலிமையுள்ளவளாக இருந்தும் அவதியின் பலத்தோடு மகாபாரத நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக பஞ்ச பாண்டவர்களை காப்பாற்றினாள். இதுபோலதான் காந்தாரியும் கணவன் பார்க்காததை தானும் பார்க்க மாட்டேன் என்று தன் கண்களையே கட்டிக்கொண்டு வாழ்ந்தாள். இப்படி சிலர் கணவனுக்காக வாழ்ந்தாலும் சாவித்திரி போல் விதியின் பலத்தையும் மாற்றி கணவனோடு வாழ்நாள் முழுவதும் சுமங்கலியாக வாழும் பாக்கியத்தை பெற்றவள் சாவித்திரி. ஆகவே காரடையான் நோன்பின் தத்துவம் கணவனோடு எப்போதும் சுமங்கலியாக வாழ வேண்டும் என்பதுதான். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.